ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க. ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை. இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை. பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே?
கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியைப் போல் ஒரு மாமருந்தில்லை.
தமிழ் மொழியை வாழ வைத்த வாழ வைக்கும் குடும்பம் தான் இந்த குடும்பம். ஐயா விருத்தாச்சலம் அவர்களின் மனைவி மற்றும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன் அவர்களுடைய தாயார். ஒரு தமிழ் குடும்பம் தான் சொல்லணும். ஏன்னா நான் வரும்போதே பார்க்கும்போது குடும்பத்தில் பல பேர் அறிமுகப்படுத்தும் போது தமிழ் ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏற்கனவே நான் தலைவரை சொல்லும் போது சொல்லியிருக்கிறேங்க, அளவற்ற தமிழ் பற்று உள்ள குடும்பம் நம்முடைய தமிழ்ச்செல்வனுடைய குடும்பம்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, காலஞ்சென்ற ஐயா யான கோவிந்தராஜன் சொந்தங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. நான் வாகனத்துல வரும்போதுதான் நம்முடைய துணை போச்சு அண்ணன் ஆடுகிற முருகன் வந்து அவங்க ஐயா யான கோவிந்தராஜனுடைய சகோதரியை தான் சகோதரி தான் நம்ம தமிழ்ச்செல்வன் அம்மாங்கிறது எனக்கு வாகனத்துல வரும்போது தெரியும். எனக்கு வரும்போதே நான் தமிழ்ச்செல்வன் அவங்ககிட்ட கேட்டேன், நான் இந்த விஷயம் கூட எனக்கு சொல்லலையேன்னு சொல்லிட்டு. இந்த எனக்கு ஐயா யான கோவிந்தராஜன் பொறுத்த வரைக்கும் நான் சின்ன பையனா இருக்கும்போது நான் இங்க தஞ்சாவூர் வரும்போது அவர் வீட்டுல நான் சாப்பிட்டு இருக்கிறேன். நானு அப்போ அந்த சின்ன வயசுலயே அவர் சொன்ன சில கருத்துக்கள்லாம் இன்னைக்கும் நான் மறக்க முடியாத சர்ச்சைக்குரிய கருத்துக்கள். அது உங்களுக்கே தெரியும் அவரு எப்படி பேசுவாருங்கிறது. இது தமிழுக்காக தொண்டாற்றிய ஒரு குடும்பம். இந்த குடும்பம் இன்னைக்கு எங்க தலைவருக்கு ஒரு விசுவாசியாக, ஒரு உடன்பிறவாத ஒரு ஒரு தம்பியாக செயல்படுறவர் தான் நம்முடைய அன்பு சகோதரர் தமிழ்ச்செல்வன். அவங்க குடும்பமே குடும்ப உறவுகள் பல பேர் நான் பார்த்து வரும்போது நடந்து வரும்போது அவங்க முகத்துல அவ்வளவு ஒரு சந்தோஷம் நான் பார்த்த உடனே பல பேர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அதுல சில பேர் தலைவர் வைகோ வந்து அவர் அவருடைய நலம் குறித்து அவருடைய விசாரணை எல்லாம் பார்க்கும்போது தலைவர் மேல எவ்வளவு பற்றுள்ள பற்றுள்ள குடும்பங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நானு. நம்ம இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய அம்மையாருடைய திருவுருவ படத்துக்கு இன்னைக்கு திறந்து வச்சு அவங்களுக்கு மாலை போடுற அந்த பாக்கியத்தை கொடுத்த நம்முடைய ஐயா விருதாச்சலம் அவருடைய குடும்பத்து குடும்ப உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நானு. நம்ம எம்பிங்க தஞ்சாவூர் எம்பிங்க முரசொலி இருக்கிறாரு. என்ன வந்து நம்முடைய மதிமுக நம்முடைய கட்சிக்காரங்க வந்து பல பேர் புகழ்வாங்க, இந்த ஒரு வருஷத்துல நீங்க நிறைய செஞ்சுட்டு இருக்கீங்க, நல்லா சிறப்பா செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கட்சி பின்னாடி இயங்கிட்டு இருக்கு, எத்தனை பேர் இருக்கிறீங்க செய்றீங்க. ஆனா ஒரு சாதாரண ஒரு ஒன்றிய செயலர் இருந்து இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராகி எந்த வித பின்பலமின்றி இன்னைக்கு அவ்வளவு சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சில இடங்களை பேரை சொல்ல மாட்டேன். ஏன்னா பேரை சொன்னா அது ஒரு பிரச்சனையா இன்னைக்கு அரசியல்ல. ஏன்னா பல இடங்கள் பல நேரங்கள்ல நான் நம்முடைய மனசிலே நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். நானு கடுமையான உழைப்பாளி. இன்னைக்கு அவங்களோட இயக்கம் திமுக பொறுத்த வரைக்கும் சரி, திமுக தலைமை மேல அளவற்ற பற்று விசுவாசம் கொண்ட ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் நம்முடைய அன்பு சகோதரர் தம்பி நம்முடைய முரசொலி அவங்க. நாங்க நானே பொறுத்த வரைக்கும் சில நேரங்கள்ல சில ஆலோசனைகள் பொறுத்த வரைக்கும் நம்ம முரசொலிட்ட கேட்டது உண்டு. நாங்க சட்ட அங்க நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப நெருங்கி நான் ஓரளவு மனமிட்டு பேசக்கூடிய சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து நம்முடைய சகோதரர் முரசொலி இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மௌன அஞ்சலி அம்மையாருடைய மனைவிக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன்.